Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இங்கிலாந்து vs இந்தியாவோட 3rd Test Day 03 வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் Analyst பட்டாபிராமன் சார் இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், நேற்றுக்கு டேவை வந்து 145 for 3 அப்படிங்கிற ஒரு இதுல முடிச்சாங்க டே 2வை. அங்கேருந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணி KL Rahul அண்ட் ரிஷப் Pant கிட்டத்தட்ட 141 ரன் பார்ட்னர்ஷிப் பண்ணி ஓரளவுக்கு டீமை எடுத்துட்டு வந்தாங்க. அந்த ஒரு ரன் அவுட் வந்து டோட்டலா வந்து மேட்சை சேஞ்ச் பண்ணிடுச்சா?
டோட்டலான்னு சொல்ல முடியாது, அது ஒரு ஹியூஜ் மூமெண்ட் இன்னைக்கு டெஃபினட்டா ஈஸ்வர். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அது ரிஷப் பந்தோட கால் தான். அவர் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ஒப்ளைஜ் பண்ணணும்னு நினைச்சிட்டாரு. KL Rahul கொஞ்சம் வேர்த்து ஊத்தி இருந்தாரு, அந்த பிரேக்குள்ள அடிச்சிடணும் 100ன்ற மாதிரி இருந்தாரு. எந்த பேட்ஸ்மேனுக்குமே அந்த மாதிரி
அவ்வளோ அவசரம் தேவையில்லையே சார்.
கண்டிப்பா தேவையில்லை.
டெஸ்ட் மேட்ச் தானே.
ஏன் அதனாலதான் சொல்ல வரேன், இவர் ரிஷப் Pant என்னமோ ஆப்ளிகேட்டட் மாதிரி ஃப்ரண்ட் ஆஃப் the wicket அவரோட காலு, பாயிண்ட் பின்னாடி போனாதான் நான் ஸ்ட்ரைக்கரோட call, front of the wicket போச்சு பந்து. நல்ல ஒரு பெஸ்ட் ஃபீல்டர்கிட்ட போயிட்டு அந்த மாதிரி ஒரு ரிஸ்கி ரன் அட்டம் பண்றதுக்கும் அப்பாற்பட்டு போதாத்துக்கு ஹெசிடேட் வேற பண்ணி ஒரு செகண்ட் நானோ செகண்ட் லூஸ் பண்ணாரு. அதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம பாத்துருக்கோம் தேர்ட் அம்பையர் எப்பவுமே வந்துடுறாங்க. எப்போன்னு கேட்டீங்கன்னா டைரக்ட் ஹிட்னால, அதுவும் பாடியை திருப்பி Ben Stokes மாதிரி ஒரு ஆத்லீட், ஃபிட் ஆத்லீட்டால தான் பண்ண முடியுன்ற மாதிரி இருந்தது. ஸோ அதனால தான் அவர் அவுட் ஆயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, KL Rahul ஓட அந்த பாடி லாங்குவேஜை ஸ்டடி பண்ணிட்டு இவர் ரிஷப் Pant ஒரு மாதிரி ஒப்ளைஸ்டா ஃபீல் பண்ணிட்டாரு. நான் அவர் ஹெல்ப் பண்ணும், அடிச்சிடணும், அப்படி இப்படி ஹெல்ப் பண்ணும், அப்படி ஸ்ட்ரைக் கொடுக்கணுன்ற மாதிரி. அது நீங்க சொன்ன மாதிரி தேவையில்லை. ஏன்னா முந்தா நேத்தி பார்த்தோம் நம்ம Joe Root 99ல not out stranded. Okay, ஒரு நைட்டு 8 ஹவரோ 10 ஹவரோ ரெஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டு மறுநாள் காத்தால வந்துட்டு 100 அடிக்கிறத நம்ம பார்த்தோம். இது ஒரு டைனி பிட் ஆஃப் இரிட்டேஷன் தான். அதுதான் அந்த இங்கிலாந்துக்கு அந்த தேவையான அந்த ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இருந்தது. அப்கோர்ஸ் அது ஸ்டோக்ஸ்க்கு எதிர்க்க தான் அந்த விக்கெட்டே போகணுன்ற மாதிரி அட்டகாசமான புல்ஸ் ஐ ஆக்யூரேட் த்ரோ அது. அதுக்கு அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா 100 அடிச்சதுக்கு அப்புறம் லஞ்ச் பிறகு பாத்தீங்கன்னா வந்தோடனே 100 அடிச்சுட்டு திருப்பி அவர் ஒரு கான்சன்ட்ரேஷன் பிளிப்பு, ஒரு மாதிரி லூஸா ஆட்டார், லேசியா ஒரு மாதிரி நத்திங் ஷார்ட் அப்படின்னு கமிட்டே பண்ணாம பேட்டை மொத்தம் தொங்க விட்டாரு. ஸோ ஒரு ஸ்லோவா போட்ட பந்து ஆடி இருக்கலாம் பெட்டரா. ஸோ 2 விக்கெட் எய்தர் சைடு வந்ததுனால கொஞ்சம் கடுக்கத்துல அந்த டோரை திறந்த மாதிரி இருந்தது இங்கிலீஷ்மேனுக்கு வரத்துக்கு. அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி அந்த பார்ட்னர்ஷிப்ஸ், நிறைய பார்ட்னர்ஷிப்ஸ், Jadeja, வாஷிங்டன், நிதிஷ் நல்லா அப்ளை பண்ணி அந்த ஃபயரி ஸ்பெல்ல பிளண்ட் பண்ணி அட்டகாசமா ஆடி கடைசியில பாத்தீங்கன்னா ஈவன் ஆயிடுது கடைசியில.
சார், ஸ்டார்டிங்ல பேக் டு பேக் ஒரு 3 விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறம் KL Rahul வந்து அவரோட அந்த எக்ஸ்பீரியன்ஸை எந்த அளவுக்கு காமிச்சிருக்காரு இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும்? பேக் டு பேக் ஒரு 2 செஞ்சுரி, அதோட இல்லாம Lords ல 2வது செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமா, ஹாப்பி ஹண்டிங் கிரவுண்ட் தான் அவருக்கு. 21ல நம்ம பார்த்தோம். அடிச்சதுக்கு அப்புறம் 21ல அன்னைக்கு சாயந்தரமே கேட்டார் போல் இருக்கு, எப்போ எங்க போர்டுல வந்து Lords போர்டுல என் பேரை போட போறீங்க, நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பிள்ளைத்தனமா ஒரு மாதிரி தன் மேல ஜோக் அடிச்சுன்னு ஒரு மாதிரி அந்த ஸ்பாட்லைட் எடுக்கிற மாதிரி ஒரு கமெண்ட் அடிச்சு நம்ம படிச்சோம். ஸோ அதுக்கு அப்பாற்பட்டு இந்த சீரீஸ்லயும் அட்டகாசமா ஆடி இருக்காரு. அது பர்டிகுலரா பாத்தீங்கன்னா அவர் கொஞ்சம் லைட்டா இருக்காரு ஃபீட்ல, அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் அழகா பந்தை விடுறாரு. போலர்ஸை வந்து இவர்கிட்ட போலிங் போட வைக்கிறாரு. இவரோட ஸ்ட்ரென்த்துக்கு ஸ்ட்ரெயிட்டா போட போய் எல்பிடபிள்யூ அடிக்க போறச்ச பாத்தீங்கன்னா பாலை அழகா ஒர்க் அவுட் பண்ணிட்டு நல்லா அடிக்கிறார். அதே மாதிரி ஓவர் பிச் பாலை வந்து இழுத்து அடிக்க பாக்குறதுல கேப்ல பிளேஸ் பண்ணுன்ற ஒரு எம்பசிஸ் இருக்குது. அவர் இழுத்து அடிக்கிறது கிடையாது, பயங்கர ஃபிளரிஷிங்கா அந்த மாதிரி அவுட் ஃபீல்டர் ரிலை பண்றாரு, போலர் பேஸ் ரிலை பண்றாரு. அட்டகாசமான கிரேஸ்ஃபுல் ஒரு பேலே டான்சர் மாதிரி ஒரு ஃபுட் ஒர்க், நான் சொன்ன மாதிரி லைட்டா இருக்காரு, ரொம்ப அலைண்டா இருக்காரு, ரொம்ப அட்டகாசமா ஜாமெட்ரிக் பொசிஷன்ல ஆடுறாரு. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான காட்சி தான் KL Rahul ஆடுறதுன்றது. அது cover driving, off driving, on driving அதெல்லாம் அட்டகாசமா இருக்கு. ரொம்ப பிரைம் ஃபார்ம். 30-32ல தான் ஒரு பேட்ஸ்மேன் எப்பவுமே பீக் ஃபிட்னஸ் இருக்கும். ஜென்ரலா பேட்டிங் ஃபார்ம் ஒரு எசன்ஸ் ஆஃப் பேட்டிங்கை புரிஞ்சுப்பாங்க, they will understand batting அப்படின்னுவான். ஸோ அதெல்லாம் புரிஞ்சுண்டு சின்ன வயசுல ஃபார்மேட்டிவ் இயர்ஸ்ல அந்த பண்ண பிழையெல்லாம் கரெக்ட் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. அதுக்கு அப்பாற்பட்டு ஓவர்சீஸ் கண்டிஷன்ஸ்ல 8 9 100 வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஃபாரின் சாயில்ல போயிட்டு சவுத் ஆப்பிரிக்கா இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், எங்க இருக்கட்டும், சேனா கண்ட்ரீஸ்ல நிறைய 100 அடிக்கிறாரு.
சேனா கண்ட்ரி.
அது இந்தியன் பேட்ஸ்மேன் பாத்தீங்கன்னா ஜென்ரலா அந்த பவுன்சிங் பாலோ ஸ்விங்கிங் பாலோ ஒரு வல்னரபிலிட்டி இருக்கும், நிறைய நல்லா ஆட மாட்டாங்க. ஏன்னா முட்டிக்கு மேல நிறைய பவுன்ஸ் ஆகாது இந்தியன் பிச்சர்ஸ்ல. டேர்ன் ஸ்பின்லாம் நல்லா ஆடுவாங்க, but bouncing ball swinging ball ஆடுறதுக்கு ஒரு தனி எக்ஸலன்ஸ் வேணும். அதுக்கு அந்த அளவுக்கு நிறைய பிராக்டிஸ் இருக்காது. பட் இப்போ அப்கோர்ஸ் லாஸ்ட் 10-12 இயர்ஸ்ல நிறைய ஒரு பேட்டரி ஆஃப் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்கிறதுனால நெட்ஸ்ல ஆட முடியுது, போலிங் மிஷின்ல வச்சுட்டு சிமுலேட் பண்ணி ஆட முடியறதுனால அந்த பிராக்டிஸ் பண்றதுனால அந்த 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 பலன் நமக்கு பாக்குறோம். அதுக்கு அப்பாற்பட்டு இன்ஹெரண்டாவே ஒரு காம் மைண்டட் பர்சனா இருக்காரு. ரொம்ப ஜிட்டரியா, ஃபிராசில்டா, டென்ஸா இல்லாத மாதிரி கூலா இருக்கிற கேரக்டர். ஸோ அதுக்கும் அப்பாற்பட்டு நல்ல டைட் டிஃபென்ஸ். ஏன்னா நீங்க நல்ல பாலை நீங்க தவிர்க்கணும். பேட்டிங்கோட எசன்ஸே நல்ல பாலை தவிர்க்கணும், விக்கெட் எடுக்க விடக்கூடாது, கெட்ட பால் அடிக்கணும். அந்த அந்த மிக்ஸ் அண்ட் மேரி பண்ணி அழகா அந்த மர்ஜ் பண்றாரு நான் சொன்னதை. அதனாலதான் அவருக்கு அந்த ரன்ஸ் கிடைக்கிறது ஃபாரின் சாயில்ல.
Okay sir. இப்ப டே 3ல பாத்தீங்கன்னா பிச்ல வந்து நல்லா பவுன்ஸ் கிடைச்சது இங்கிலாந்து பவுலருக்கு. அதுவும் குறிப்பா ஆர்ச்சருக்கு நல்லாவே பவுன்ஸ் கிடைச்சது அண்ட் ஃபேஸும் கிடைச்சது. பட் ஆனா அவங்க விக்கெட் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்களே, என்ன காரணமா இருக்கும்?
கொஞ்சம் ஒரு துருப்பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Archer எவ்வளவு வருஷம் கழிச்சு வராரு, ஓகே T20 அது இதெல்லாம் ஆடுறாரு. தவிர பாத்தீங்கன்னா அந்த மேட்ச் ஃபிட்னஸ்ன்றது வேற. நீங்க நெட்ஸ்ல 4 ஓவர் போடலாம், நல்ல ஒரு பீக் ஃபிட்னஸ் இருக்கா மாதிரி ஒரு சிக்னல் கொடுக்கலாம் நெட்ஸ்ல. பட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா நிறைய நேரம் லாங் லெக்ல ஸ்கொயர் லெக்ல நின்று நிற்பீங்க, மூச்சு வாங்கிட்டு இருக்கும், பந்தை துரத்த போறீங்க, திருப்பி நீங்க எந்த சமயத்துல ஸ்டெப் அப் பண்ணும், 3 ஓவர் ஸ்பெல்ஸ்ல அவர் யூஸ் பண்றாரு. ஸோ இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். விக்கெட்ஸ் கிடைக்காது, விக்கெட்டு கொஞ்சம் பிச்சும் பிளண்டடா ஒரு மாதிரி டல்லா இருந்ததுனால அவரால் அவருக்கு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல. அஃப்கோர்ஸ் Brydon Carse இன்னைக்கு கொஞ்சம் சுமாரா போட்டார், ஆரம்பிச்சாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் அவர் நல்லா டிசிப்ளினா போட்ட மாதிரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பவுண்டரிஸ் கொடுத்தாரு. எய்தர் சைட்ல போட்டு ஓவர் ரீச் பண்ண பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட பொட்டன்ஷியல் ஓவர் ரீச் பண்ண போய் பேக் ஆஃப் லெங்த் போடணுமா, மேல போடணுமா, நியூ பால்ல ஸ்விங் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும், லைன்ஸ் கூட கடிக்கல சரியா. பாத்தீங்கன்னா செகண்ட் நியூ பால் எடுக்கச்சு கூட பாத்தீங்கன்னா டவுன் the லெக்லாம் ஒரு மாதிரி ஃப்ரீ பி ரெண்டு பவுண்டரிஸ் எய்தர் சைடு Jadeja கட்சிது, நிதிஷ்க்கு கட்சிது. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ப்ராபப்ளி பிளாகிங், கொஞ்சம் டயரிங். லண்டன்ல 30 டிகிரிஸ்னா ரூட் சொல்லியிருக்காரு, 45 டிகிரி எல்ஸ்வேர்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாத்தையும் டொட்டாலிட்டியில ஒரு கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா தேவர் சஃபரிங். முக்கியமான விஷயம், நாளைக்கு நம்ம இந்தியாவுக்கு அட்டகாசமான ஆப்பர்ச்சுனிட்டி. இங்கிலீஷ்மேன் நிறைய நேரம் இன்னைக்கு போலிங் போட்டு டயர்டா இருப்பாங்க. எப்படி எந்த அளவுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு அவங்க திருப்பி ஃபைட் பண்ண போறாங்கன்றது பார்க்கணும். இந்தியா கொஞ்சம் டைனி பிட் ஆஃப் அசெண்டன்சி இருக்கு. அந்த ஒன் ஓவர்ல ஒரு சின்ன சாம்பிள் சைஸ் தான். செகண்ட் நியூ பால் அட்டகாசமா போட்டு ஒரு மாதிரி விரட்டி விட்டார் Bumrah. நாளைக்கு அப்கோர்ஸ் எல்லாமே ரெஸ்ட் எடுத்துட்டு வர போறாங்க. இந்தியா நல்ல நல்ல சூப்பர் பொசிஷன்ல இருக்காங்க நான் நினைக்கிறேன்.
Jadeja நிதிஷ்குள்ள அந்த ரன் ஓடும்போது அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இல்லையோ? நிறைய ரன் அவுட் சான்சஸ் கொடுத்தாங்க, கிரியேட் பண்ணாங்க.
கண்டிப்பா
பட் ஆனா இங்கிலாந்து பிளேயர்ஸ் வந்து அதை கன்வெர்ட் பண்ணலையே விக்கெட்ஸா.
எவ்வளவு சேர்ந்து ஆடி இருக்காங்கன்றது முக்கியமான விஷயம். அதுக்கும் அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா நீங்க ரன்னிங் பிட்வீன் வந்து கிளியரா சிக்னல் கொடுக்கணும்னு, எஸ் நோ வெயிட் அப்படின்னு சொல்லி கொடுப்பான் கோச்சஸ் எல்லாம். 3 சிக்னல் தான் இருக்குதுன்ற மாதிரி லவுட் அண்ட் கிளியரா சொல்லணும். ஸோ அப்படி இருக்கிறச்சே வந்து அது என்ன மாதிரி கம்யூனிகேஷன் சிக்கலா என்னன்னு தெரியல. ரெண்டு பிளேயர்ஸுமே நான் ஸ்ட்ரைக்கிங் எண்ட்ல நிக்கச்ச ஒரு மாதிரி பேக் ஃபுட்ல இருந்துட்டு அந்த அளவுக்கு நிறைய பேக்கப் பண்ணாம பந்தை வாட்ச் பண்ற மாதிரி ஒரு ரெண்டு பேருக்குமே அந்த கில்ட் இருந்ததுன்னு நினைக்கிறேன். நீங்க பார்ட்னரோட காலை ட்ரஸ்ட் பண்ணும், அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸா இருக்க மாட்டான் ஆஃப் the field. ஆனா பேட்டிங்ல ஆடுறச்சே ஒரு மாதிரி தலையை அசைக்கிறதோ ஒரு பார்வையிலயோ ஒரு கன்வே பண்ணுவான். நான் வெர்பல் கம்யூனிகேஷன்ல சிங்கிள் ஓடிடுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the fittest, நல்லா ஃபாஸ்டா ஸ்விஃப்டா மூவ் பண்றவங்க. ஸோ அதுதான் முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது. ரெண்டு பேரும் ஃபாஸ்டா ஓடினாலும் ஜட்ஜிங் ஆஃப் ரன்ன்றது வேற. எது ரன் இருக்கு எது ரன் இல்ல, நான் ஓடினா போருமா, இன்னொருத்தர் கூட ஓட முடியுமா, இதெல்லாம் தான் அந்த ஜட்மெண்ட் கால்ஸ். அந்த ஜட்மெண்ட் கால்ஸ்க்கு அப்பாற்பட்டு தான் உங்களுக்கு அந்த ஃபிட்னஸ் இருக்கும். கவாஸ்கர் மாதிரி ஒரு பிளேயரு நிறைய வந்து கிரவுண்டை சுத்தி சுத்தி ஓடினே இருக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனா ரன் அவுட் ஆக மாட்டார். அவருக்கு தெரியும் அந்த 20 அடி ஓடுறதுக்கு எந்த அளவுக்கு எப்படி மொமெண்டம் எப்படி ஆக்சிலரேட் பண்ணும், டீசலரேட் பண்ணுன்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் தான் சின்ன சின்ன விஷயம் ரன்னிங் பிட்வீன் விக்கெட்ஸ்ல. அதுக்கு அப்பாற்பட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் நிறைய ஆடலையோ நோ சேர்ந்து ஆடலையோ நோ அந்த மாதிரி அந்த பேரியர்லாம் இருந்தது, சிக்கல் இருந்தது. ஸோ அசம்பாவம் எதுவும் ஆகல, கொஞ்சம் ஒரு மாதிரி காமிக்கலா இருந்தது. டெஃபினட்டா ஒரு ஈவினிங் ஒரு ஹைலைட்ஸ் பேக்கேஜோ இல்ல லோ லைட்ஸ் பேக்கேஜோ போடுறதுக்கு பாத்தீங்கன்னா அந்த ரன்னிங் பிட்வீன்ற மாதிரி ஒரு மாதிரி காமெடி, ஒரு மாதிரி காமிக்கல் பீஸா இருந்தது டெஃபினட்டா.
சார், Jadeja வந்து கிட்டத்தட்ட 130 பால் ஸ்ட்ரைக் எடுத்திருக்காரு. அந்த ஷாட் வந்து அது தேவையா சார் அந்த இடத்துல?
அதுதான் ஸ்ட்ராங்லர்ன்றான் பாருங்க, டவுன் the leg கழுத்த நிற்கிற மாதிரி ஒரு மாதிரி எந்த போலருமே பாத்தீங்கன்னா ஈஸ்வர் டவுன் the leg வந்து பிளான் பண்ண மாட்டோம். ஓகே, சாய் சுதர்ஷன் நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல பார்த்தோம், டவுன் the லெக்ல ஃபிளிக் பண்ணி ஒரு லெக் ஸ்லிப்ல அது மாதிரி போச்சு. ஓகே, அது ஒரு கிட்டத்தட்ட கொஞ்சம் 50% பிளானிங். சுதர்ஷனும் கொஞ்சம் டென்ஷனா வந்த புதுசுல என்ன பண்ணணும்னு தெரியாம விடுற பந்த ஆடி தொலைச்சிட்டாருன்ற மாதிரி சொல்லலாம். பட் பை அண்ட் லார்ஜ் பாத்தீங்கன்னா எப்படி நான் ஸ்ட்ரைக்கிங் எண்ட்ல பந்து கையில பட்டு போலர் கையில பட்டு, இன்னைக்கு கூட Bumrah ஒரு வாட்டி அப்பீல் பண்ண கையில பட்டு ஸ்டம்ப்ல படுறச்ச ஒரு மாதிரி அப்பீல் பண்றாங்களோ அந்த மாதிரி அதெல்லாம் நீங்க பார்கெயின் பண்றது கிடையாது. அது பிளான் பண்ண போது இல்ல, டீம் டாக்லயோ அது ஒரு பிளேயர் இப்படி அவுட்டுக்கு எடுக்கணும்னு நீங்க பிளான் பண்ண போறது இல்ல. அதே மாதிரிதான் டவுன் the leg சைடும் பாத்தீங்கன்னா ஒரு இனாக்குவஸ் ஒரு மாதிரி சில்லி பால் போலர் பிளான்ல இருந்து டெக்னிக்கல் ஃபிளாம்னால என்னன்னு தெரியல, ஓவர் ரீச் பண்ண போய் பந்து அதுக்கும் லாட்ல அந்த ஸ்லோப் இருக்குது. ஸோ சரியா டைரக்ஷன் இல்லாதனால போட பந்துக்கு அதுதான் அந்த beauty of test match cricket. Sometimes பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுமார் பந்து கூட ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருது. ஸோ Jadeja அந்த மாதிரி தான் மாட்டின்ட்டார் தவிர டெஃபினட்டா இங்கிலீஷ்மேன் பிளான் பண்ணி எடுக்கல அதை.
ஓகே சார், நாளைக்கு டே 4ல பிட்ச் என்ன மாதிரி பிஹேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? பேட்டிங் ஃபேவர்
ரொம்ப ஸ்லோ பிச்சுங்க, ரொம்ப ரொம்ப ஸ்லோ பிச். அந்த ஸ்பைக் இருக்குது பாத்தீங்களா, போலர் போன ஸ்பைக்ஸ் காலடியில அந்த ஆணி மாதிரி அதெல்லாம் கூட உடஞ்சிரும்ன்ற மாதிரி அவ்வளவு ஹார்டா இருக்குது. இன்னும் கிரம்பிள் ஆற மாதிரியே இல்லையே போதாத்துக்கு, இவ்வளவு வெயில் அடிச்சு கூட புல்லே இல்ல போதாத்துக்கு.
கிராக்ஸ் இருக்கும்.
அவங்க நான் நினைக்கிறேன் இந்தியன் சீம் அட்டாக்கை பார்த்துட்டு கொஞ்சம் டிஃபென்சிவா கன்சர்வேட்டிவா அவங்க ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி அந்த பேஸ் பால்ன்றான் பாருங்க, அடிக்கிறது ஓவருக்கு 1.5 பவுண்டரி 2 பவுண்டரி அடிக்கிற மாதிரி அடிக்கணும்ன்ற மாதிரி அதுக்கு எம்பசிஸ் இருக்குது. அந்த மாதிரி கிரிக்கெட்டை நீங்க எப்படி ப்ரமோட் பண்ண முடியும், அந்த மாதிரி அவங்க யூஎஸ்பி அந்த ஸ்ட்ரென்த்தை ஃபீட் பண்ணி நரிஷ் பண்ற மாதிரி பிச்சை கட்டாந்தரையா பண்ணிட்டீங்கன்னா ஓகே, Bumrah மாதிரி ஆள் வந்து காத்துல வந்து ஏர் ஸ்பீட்ல வந்து டிஃபீட் பண்ணலாம். பட் ஒன் சர்ஃபேஸ்ல பட்டா பிளண்ட் ஆயிடுறதுன்றதுனால ஸோ மேபி ஒரு மாதிரி கன்சர்வேட்டிவ் பிச்சை இந்த மாதிரி கேட்டாங்களா இல்ல அவங்களுக்கு அந்த கியூரேட்டர்ஸ் கொடுத்தாங்களா என்னவோ ஏதோ அவங்களுக்கு அப்படி அமைஞ்சிட்டு. அதுவும் ஹோம் கண்டிஷன்ஸ் இங்கிலாந்துல நம்மளுக்கு 25-30 வருஷமா இங்கிலாந்துல கிரிக்கெட் பாக்குறோம், அட்டகாசமா கண்டிஷன்ஸ் இருக்கும். பந்து அப்படியே ஒரு மாதிரி பனானா மாதிரி ஸ்விங் ஆகும், பூமராங் மாதிரி பந்து அப்படி போகும், மடியும், அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கல, அவ்வளவு நடக்கல. எனிவே ஸோ நியூ பால்ல கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறது, டியூக்ஸ் பால்ல நடக்கிறது, திடீர்னு நடக்கல. ஸோ அதுக்கும் அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா பிச்சு நான் சொன்ன மாதிரி ரொம்ப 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 பிளாட்டா இருக்கு கண்டிஷன்ஸ்ல அவங்க டெஃபினட்டா சஃபர் பண்ணிட்டாங்க. அதனாலதான்.
ஓகே சார், நீங்க கிராக் இருக்குன்னு சொன்னீங்க. கிராக் இருந்ததுன்னா ஸ்பின்னருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல Jadeja அண்ட் வாஷிக்கு.
ஆமா, டெஃபினட்டா போலர்ஸ் மார்க்கே ஊந்தாதான் உங்களுக்கு அதர் எண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்டர் போலிங் போடுறாரு, அதே மாதிரி நம்ம வாஷிங்டன் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம், அவுட் சைட் ஆசம் அந்த மாதிரி ஒன்றும் பெருசா விசிபிளா கிராக்ஸ் இருந்த மாதிரியே தெரியலன்ற, ஸ்பைக்கே உடஞ்சிரும்ன்ற மாதிரி அவ்வளவு ஹார்டா இருக்குது. இப்ப ஒரு மாதிரி உடையவே இல்லை, சர்ஃபேஸ் வந்து கிரம்பிளே ஆகல, 3 நாள் ஆயிடுச்சு. அதுக்கும் அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா வேற இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி அவங்களே சர்ப்ரைஸ்டா இருக்காங்க, எப்படி இந்த மாதிரி இருக்குதுன்னு என்னன்னே புரியல. அதான் சர்ஃபேஸ், இந்த சர்ஃபேஸ்ல ஒண்ணும் இல்ல, காத்துல டிஃபீட் பண்ணும் நீங்க டெஃபினட்டா. ஒரு மாதிரி லூப் பண்ணி, ஒரு மாதிரி பஷீர் எப்படி ராகுல டிஃபீட் பண்ணாரோ, ஒரு மாதிரி காத்துல ஸ்லோ டவுன் பண்ணி பண்ணி ஒரு பால் ஷாட்டை இன்வைட் பண்ணாரோ, அதே மாதிரிதான் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கன்னிங் யார்க்கருக்கு உங்களுக்கு பிச்சே தேவையில்லை. நல்ல ஒரு பவுன்சர், சர்ப்ரைஸ் ஷாக்கிங் பவுன்சர் போடலாம். ஸோ அதே மாதிரி ஸ்லோவா இருக்கிற பிச்சில் பவுன்சர் போட்டீங்கன்னாலும் பேட்ஸ்மேன் எதிர்பார்த்த ஸ்பீடுக்கு வராது. ஸோ ஒரு மாதிரி ஆஃப் புட்டிங்கா ஒரு மாதிரி அவங்க டைமிங் அப்செட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டாக்டிக்ஸ்லாம் எம்ப்ளாய் பண்ணி விக்கெட் எடுக்கணும். அடிக்கடி அடிக்கடி நியூ கமர் எடுத்துட்டு வரணும் உள்ள. ஸோ பார்ட்னர்ஷிப் அலோ பண்ணாரு. பட் அவங்க வந்து பேட்டிங் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா left right combination, Crawley is due for runs. அவர் மேல நிறைய ஸ்கேனர் இருக்கு. 56 கேம் ஆடி இருக்கார் தவிர பொட்டன்ஷியல் ஃபுல்ஃபில் பண்ணல. எக்ஸ்டெண்டட் லாங் ரோப் என்ஜாய் பண்றாருன்ற மாதிரி ஒரு மாதிரி கிரிட்டிக்ஸ் எல்லாம் சொல்றாங்க. யாரு Ben Stokes ரொம்ப சப்போர்ட் பண்றாரு கிராலி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி அப்கோர்ஸ் அவரோட partner Duckett out side off stump கொஞ்சம் கடுகத்தனை விட்டு இருந்தா கூட சீவி விட்டுருவாரு. ஸோ இன்ட்ரெஸ்டிங் பேர் தான் நாளைக்கு. முக்கியமா அந்த ஃபர்ஸ்ட் அவர் கிரிட்டிக்கலா எப்பவுமே நம்ம திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி first over ever so critical. New day new ball எப்படி ஆட போறாங்க, ஏர்லி இன்ரோட்ஸ் பண்ணிட்டு ரூட் விக்கெட்டை முக்கியமான விக்கெட் அதையும் எடுக்கணும். ஸோ லஞ்சுக்குள்ள மேபி 3 or 4 down ஒரு 80-90 அந்த போர்டு அந்த மாதிரி இருந்துன்னா இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஹெட் ஸ்டார்ட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நாளைக்கு இங்கிலாண்டோட பிளான் என்னவா இருக்கும் சார்? எவ்வளவு டார்கெட் வந்து இந்தியாவுக்கு செட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
தெரியல, அவங்க ஃபர்ஸ்ட் அவர் நான் சொன்ன மாதிரி கேஜ் பண்ணுவாங்க. இப்போ ரொம்ப வந்து they don't want to be looking ahead of themselves அப்படின்னு ரொம்ப தொலைநோக்கு பார்வையும் கூடாது. வர பந்த ஆடணும், அது எப்படி போகுதோ அதுக்கு ஏத்த மாதிரி கோத்துனே போகணும். ஒரு மாதிரி ஒரு பிளான் எவால்வ் ஆகும். ஓகே, ஒரு விஷன் இருக்கும், நம்ம இப்படி ஆடணும், அது இதெல்லாம் இருக்கும். பட் அவங்க பேஸ் பால் டெக்னிக் நாளைக்கு எப்படி சர்வைவ் பண்ண போறாங்க, எப்படி ஆட போறாங்கன்றது பார்க்கணும். ஸோ எனிவே 90 ஓவர்ஸ் இருக்குது, என்ன அடிக்க போறாங்க, 300+ அடிப்பாங்களான்னா சந்தேகம் தான் டெஃபினட்டா. கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் டயர்டா இருக்காங்க. ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அந்த அளவுக்கு ஃபயர் பண்ணல. ஸ்டோக்ஸ் ரொம்ப ஹெல்லிஷ் ஃபார்ம் என்டியூர் பண்றாரு ஸ்டோக்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒட்டி ஒட்டி ஆடி 40 ரன் அடிச்சார் தவிர பெரிய ஸ்கோர் கிடையாது. பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கிராலி அடிக்கல, டக்கெட் தான் கொஞ்சம் நல்லா ஆடி இருக்காரு. ஸோ ரூட் ஆஃப் கோர்ஸ் 3 ஃபெயிலியரோ 2 ஃபெயிலியருக்கு அப்புறம் ஒரு 100 அடிச்சிருக்காரு, நல்லா பேட்லிங் 100. ஓக்ஸ் ரொம்ப ரொம்ப சுமார் ஃபார்ம் பேட்டிங். ஸோ பேட்டிங் வந்து ஸ்மித்தையும் ரூட்டு தவிர டக்கெட் டாப் ஆஃப் ஆர்டர்ல அவர் பேட் விடுறப்ப கேரக்டர் டெஃபினட்டா ஒரு சான்சஸ் கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கச்ச 2, 2.5, 3 பேட்ஸ்மேனை வச்சுட்டு எப்படி ஆட போறாங்கன்றது முக்கியமான விஷயம். அஃப்கோர்ஸ் நம்மகிட்ட வந்து அந்த talisman bowler trump card Bumrah இருக்கிறதுனால ஸோ அவருக்கு ஒரு எனர்ஜி, ஒரு ஃபைஃபர் எடுத்திருக்காரு, இன்னொரு ஃபைஃபர் எடுக்கலாம். ஸோ ஒரு ஹியூஜ் இன்சென்டிவ் இந்தியாவுக்கு 2-1 போகலாம் மான்செஸ்டருக்கு. ஸோ நல்ல பேட்டில் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே பேசுற மாதிரி Jadeja, நிதிஷ் லோயர் ஆர்டர் நல்லா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ண பிழைய திருத்தி ரெண்டாவது டெஸ்ட் மூணாவது டெஸ்ட் டெய்ல் நல்லா வேக் ஆகி நிறைய ரன் அடிச்சு கொடுத்து ரொம்ப வைட்ல ஆடினதுக்கு ஒரு எய்டு பண்ணி எபெட் பண்ணி டீமா நாளைக்கு கலெக்டிவா ஃபைட் பண்ணானா நல்ல நல்ல சான்ஸ் இருக்குது டெஃபினட்டா. ஃபிஃப்த் டேஸ் பிளே போறதுக்குள்ள இந்தியா ஒரு மாதிரி போல் பொசிஷன் போயிட்டு டெஃபினட்டா நல்லா ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏற்கனவே நீங்க முதல் கேள்வி கேட்ட மாதிரி அவங்களுக்கு போலிங்கும் ரெட் ஹாட்டா இல்ல.
ஸோ ஒரு லோயிஸ்ட் டோட்டல் கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, 200 250ன்ற மாதிரி சேஸ் பண்ணுன்றச்ச லாஸ்ட் டேல இந்தியாவும் நல்லா ஆடின்னு இருக்கச்ச, நான் அவங்க போலர்ஸ் ஏற்கனவே நான் பேசின மாதிரி சரியா போடாத இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாமே டக்குன்னு மாறலாம். பட் இதை இப்போ சத்திக்கு இருக்கிற நிலைமையில இந்தியாவுக்கு ஒரு பெட்டர் ப்ராஸ்பெக்ட் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் டெஃபினட்டா.
ஜெமி ஸ்மித் வந்து பேட்டிங்ல லாஸ்ட் மேட்ச்ல செஞ்சுரிலாம் அடிச்சிருக்காரு. நல்ல ஃபார்ம்லயும் இருக்காரு. Brydon Carse பார்த்தீங்கன்னா அவரோட அரை சதத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பேட்டிங் லைனப்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா தானே இருக்காங்க அந்த அணியை பொறுத்த வரைக்கும்.
ஆமா, ஸ்ட்ராங்கா இருக்காங்க எல்லாமே. ரெப்புடேஷன் படி பாத்தீங்கன்னா கிராலியும் ஸ்ட்ராங் பிளேயர் தான், ஸ்டோக்ஸும் ஹெடிங்லியில அடிச்சிருக்காரு, எல்லாம் ஹிஸ்டரி எல்லாம் சஜஸ்ட் பண்ணுது. பட் பிரசன்ட் ஃபார்ம் நான் சொன்ன மாதிரி ரூட்டு ஸ்மித் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்ஸ் ஆஃப்கோர்ஸ் டெய்லண்டர் அடிச்சார் தவிர அவர் மேல அவர் வந்து டீம் ஷீட்ல அவர் பேர் எழுதச்சு இவர்கிட்ட இருந்து ரன் எதிர்பார்க்கணும்னு அவர் டீம் ஷீட்ல அவர் பேர் எழுதுறது இல்லை. ஸோ அது மாதிரி நீங்க அவர் கணக்கு வர்ண போனஸ் அந்த மாதிரி தான் அது. ஸோ அந்த கான்டெக்ட்ல சொல்றேன். டக்கெட் இருக்காரு ஓகே. ஏன்னா நம்மகிட்ட முக்கியமான விஷயம் நீங்க ஆப்போனன்ட் ஸ்ட்ரென்த்தை பத்தி நீங்க வரி பண்ணி ஸ்வெட் பண்ணிட்டு இருக்க முடியாது. நீங்க உங்க ஸ்ட்ரென்த் என்ன, ஃபாஸ்ட் போலிங் Bumrah ஒரு 6 4 எடுத்திருக்காரு, Siraj 10 4 எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் சரியா போடல, 10 4 எடுத்துட்டு அவர் கொஞ்சம் பிளாட் ஆயிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு எரிச்சல் கோவம் இருக்கும், அதை சேனலைஸ் பண்ணி அவர் அதை கரெக்ட் பண்ண போறாரு. Bumrah பாருங்க 3 இன்னிங்ஸ்ல 2 5 4 எடுத்திருக்காரு. ஓகே, அவர் வின்னிங் காஸ்ட்ல எடுக்கல. ஸோ அவருக்கு ஒரு இன்சென்டிவ் இருக்கு, திருப்பி Lords அந்த போர்டுல போலாம், 5 4 எடுக்கலாம். ஸோ இது இந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா இந்தியா தான் வந்து they will be worried. அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, யார் பேட்ஸ்மேன் எப்படி ஆடுறான் அதெல்லாம் பத்தி ஓகே ஓவரால் பிக்சர் அனலைஸ் பண்ணுவாங்க, எங்க போகணும், எந்த பேட்ஸ்மேனுக்கு எப்படி போகணுன்றதெல்லாம் இருக்கும். தவிர ரொம்பவும் ஓவராலா பாத்தீங்கன்னா பர்த்தியார் அவனோட ஸ்ட்ரென்த்தை பத்தி இவன் வந்து ஃபேஸ் ஆக மாட்டான். இவன் ஹெட்டப் சின்ன பொண்ணு தான் இருப்பான் போலிங் சைடு. ஸோ அப்படிதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அப்படிதான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், பார்க்கலாம். நீங்க இப்போதைய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்தியா தான் அப்பர் ஹேண்ட்ல இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
டெஃபினட்டா சந்தேகமே இல்லை.
டே 4 டே 5 என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you Ishwar.